ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வாராகி அம்மனை ஏன் வழிபட வேண்டும், எதற்காக என்பது பற்றி பார்க்கலாம்.
தன்னை நம்பும் பக்தர்களுக்கு துளிகூட தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை வாராகி. சப்த கன்னிமார்கள் 7 பேர்ல 5வது கன்னிதான் வாராகி அம்மன். அம்மன் சக்திகளிலே சாந்த சுரூபம் உண்டு, உக்ரஸ்வரூபமும் உண்டு. பக்தர்கள் பூஜை செய்யும் பொழுது சாந்தகோலம் கொண்ட புன்சிரிப்போடு திகழ்கிறாள் இந்த வாராகி அன்னை. வாராகியின் பக்தர்களை சத்துருக்கள் சோதிக்கும் பொழுது கோபத்தால் அர்க்கர்களை கொல்ல உக்ரநிலை அடைகிறாள் வாராகி. தோல்வியை துரத்தி வெற்றி கொடுக்கும் வடிவமாக இந்த வாராகி திகழ்கிறாள். தன்னை நம்பும் பக்தர்களுக்கு சிறிதளவும் தீவினை அண்டாமல் காக்கும் வெற்றி தேவதை வாராகி.
சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படுகின்ற வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறார். தாயை போன்ற இரக்கமும் தயால குணம் உடையவளாக இருக்கும் வாராகி மூர்க்க குணம் உடையவளாக இருப்பதால் இவளை உக்ர தெய்வமாக வழிபடுறாங்க. இவளை வாராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி விளங்குகிறாள். வாராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராகிக்கு தனி சன்னதி உண்டு. அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்கிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்குகிறாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாக விநாயகருக்கு தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. வாராகியுடைய வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். வாராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையோட தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வீட்டில் வாராகியின் படம் அல்ல விக்கிரகம் வைத்து வழிபட நினைக்கிறவங்க வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபடணும். வாராகிக்கு உரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது. வாராகியை வழிபடணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபடணும். வழிபாட்டின் பொழுது வாராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பு. நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிற கொண்ட மலர்களை சாத்தி வழிபடலாம். யாரெல்லாம் வாராகியை வழிபடணும் அப்படின்னு பார்த்துடலாம். 27 நட்சத்திரங்களை கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள் பிறந்தவங்க,
வாராகி அம்மனை நிச்சயம் வழிபடணும். அதே மாதிரி 12 ராசிகளில் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவங்களும் வாராகியை வழிபட கஷ்டங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அணுகாது. அது மட்டும் இல்லாமல் சனி ஆதிக்கம் இருக்கிறவங்க, சனி திசை நடத்துகிறவங்களும் வாராகியை வழிபடணும். வாராகியை எப்போ வழிபடணும் அப்படின்னு பார்த்துடலாம். ஏழரை சனி, கண்ட சனி அப்படின்னு சனியில் எந்த திசையால் தொல்லை அனுபவிக்கிறவங்களா இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபடலாம். இந்த நாட்களில் வாராகிலை தீபமேற்றி வழிபட்டால் சனியால் ஏற்படுகின்ற துன்பங்கள் இருந்து மீண்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளாக பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளில் வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினால் வாராகி அம்மன் வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிருச்சு, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராது அப்படிங்கிற நிலையில் இருந்தால் கூட வாராகியை வழிபட்டால் அந்த நிலைமை மாறும் அப்படிங்கிறது பலரும் சொல்லக்கூடிய அனுபவ உண்மை. நாமும் வாராகியை வழிபட்டால் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடையலாம். நன்றி.